ఓకే అబ్బా, మీరు 87 వయసులో మీరు அஞ்சு ఇది చెప్పండి, మీరు ఏం బెస్ట్ అడ్వైస్?
அதாவது எனக்கு நிறைய பேர் துன்பம் பண்ணாங்க. அதை பூரா என்னுடைய உள் மனச்சாட்சியில் அந்த துன்பமெல்லாம் அலாதியாக தள்ளி விட்டுட்டேன். நான் சந்தோஷமாக இருக்கேன். உள் மனச்சி உண்மையாக போய் இருக்கும், நல்லதாக தான் நினைப்பேன், அது சந்தோஷம் வரும்.
ஒன்று, ரெண்டு.
ரெண்டு என்னென்னா, நம்ம எதையுமே அது நினைக்காம இருக்கணும், மறந்துடணும். மறந்துடணும். நம்ம உள் மனச்சாட்சிப்படி நடந்துக்கணும்.
மூணு. மூணு.
மூணு என்னென்னா, எந்த நமக்கே பல பிரச்சனைகள் வந்தாலும் அது மனசுக்குள்ளேயே போட்டு தெளிவு தரணும்.
கிளாரிட்டி.
கிளாரிட்டியா?
மனசுல போட்டு தெளிவு தரும். சூப்பர், சூப்பர்மா.
நாலு. நாலு.
చెప్పు.
నాలుగు చెప్పండి.
నాలుగో పాయింట్, మీరు కత్తుంది మత్త చెప్పాల్సింది.
చెప్పాల్సింది అనేది పుస్తకం నిండా చదవండి, నూలు. அதாவது మన ஏற்கனவே తెలిసింది கம்மி, பகுத்தறிவில் తెలిసింది கம்மி, கல்வியில் చదివింది అదే ఉన్నాலுமே வாசகசாலையில் போய் வெரைட்டி புக்ஸ் తీసి చదవాలా, మంచి నూలుగా చదవాలా.
சூப்பர்.
దానిలో ఒకటోటిగా మనకు లాభం, அறிவு లాభం ఉంది.
அஞ்சாவது.
அஞ்சாவது வந்து கடைசியில் வந்து எதற்கும் அமைதியாக இருக்கிறது, மௌனம் கலக நாஸ்தி.
கடைசி.
பேசாமல் இருந்துட்டால் அதுவாக நடந்து அதுவாக போயிடும்.
அதுவா? ఓకే, వీళ్ళకి మీరు సూడు వాళ్ళకి మీరు అడ్వైస్ ఇచ్చేది, సాడా ఉండితే వాళ్ళు ఏం చేయాలా, సోగమా ఉండితే ఏం చేయాలా?
சோகமாக இருந்தால், சோகங்கிறது தனி, அதை பற்றி நினச்சிட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம வீட்டு வேலையில் நம்ம செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டே போனோம்னா அந்த துக்கம் போயிடும், நினைக்கவே மாட்டோம், மறந்துடுவோம்.
కోపంగా ఉండితే?
கோபம் రాదు నాకు, ஏற்கனவே கோபம் வராது.
వాళ్ళకి కోపం వస్తే?
వాళ్ళ కోపం వస్తే ఇట్టదా వాళ్ళ బుద్ధి, ఇట్టదా తెలిసి అది కూడా చెప్పకూడదు. వాళ్ళకి కోపం రాని వాళ్ళు తెలియంగా చేశారు, మనం దానికి బదులు చెప్తామంటే మేక తుன்பம்
అది సో కోపం వస్తే కోపం రాకూడదు. ఓకే, அதுக்கப்புறம் எத்த வாழ்க்கை சந்தோஷமா పెట్టుండాలా?
எந்த வாழ்க்கை பேராசை ఉండకూడదు. దాంట్లో துன்பம் வந்துச்சு. புத்தருடைய பேச்சே அதுதான். ஆசைப்பட்டுக்கிட்டா தொருகள் எதுக்கோ வச்சு நின்ற பணக்காரர் பணம் கோவம் வச்சு எது மனுஷன் மனம் தனம்னு மனச்சாட்சி நடத்துவோம். கூலி பணி చేసి కూడా కూలి పని கோவம் வச்சு మన கொட்டையில் பறந்து வந்து திட்டி கிண்டல் கிடைக்கும்.
அதுவா? அதுவா? சூப்பரா. ஓகே.